இந்த இருக்க துத்திக்கீரை இது வந்து உள் மூலம் வெளி மூலம் ஆதி மூலம் வரையும் சாப்பிடலாம் தம்பி.
ஆ அவ்வளோ சக்தி வாய்ந்தது.
அவ்வளோ சத்து மிக்கது, அவ்வளோ மூலிகை வந்து சத்தான மூலிகை பொருள். ரொம்ப எளிதில் கிடைக்கக்கூடிய கிராம பொறுத்தவரையில நிறைய கிடைக்கும். சரியா சொன்னால் வெக்கம்னு சொல்லி வெக்கப்பட்டுக்கிட்டு யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வெக்க போட்டாலும் பரவாயில்ல, யாராவது உங்களுக்கு இது கிடச்சிச்சினாக்கா தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கே கிடைக்கலனாலும் கூட யாரோ மூலம் இருக்கிறவங்களுக்கு இது கிடச்சிச்சின்னா பறித்து கொடுங்க. அவங்களுக்கு இது மூலியம் உங்கள் மூலியமாக அவங்களுக்கு மருத்துவ குணம் இது முதல்ல வந்து அவங்களுக்கு குணமாயிரும்.
திருப்பூரில் ஒரு வீடியோ போட்டோண்ணா ஒரு ப அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ
அந்த வீடியோ பார்த்துட்டு தான் இப்போ ரொம்ப பேர் கேட்குறாங்க. இப்போ துத்திக்கீரை கிடைக்கும் கிடைக்கும்.
இது யார் கேட்டாலும் நம்ம கொடுப்போம் தம்பி. இது மருத்துவ குணம் கிடைச்சது, இது கிடைக்காத பொருள். இது வந்து அவங்க ஏரியாவிலலாம் கிடைக்காது, நம்ம ஏரியாவில் இது கிடைக்கிது. யார் கேட்டாலும் இதை கொடுத்து அனுப்பி விடுவோம் தம்பி. நம்மளால் முடிஞ்ச உதவி இதை பண்ணுவோம்.
சரிண்ணே, எதனால வருது மூலம்?
அதை அது
கொஞ்சம் மரமரப்பாக தான் இருக்கும். ஆனால் நோய் இருந்தால் நீங்கள் லட்ச ரூபா கொடுத்து செலவு பண்ணாலும் அது தீராது. இது மாதிரி துதிக்கீரை பறித்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாயிடும்.
மிளகு, பச்சை மிளகாய், பட்டை மிளகாய் இதெல்லாம் காரம்லாம் சேர்த்துக்க கூடாது. ஒன்று ரெண்டு வச்சுருந்து நம்ம எப்படி கீரை வதக்குறோமோ அதே மாதிரி கீரை மாதிரி வதக்கி சாப்பிடலாம்.
ம் சரி, இப்போ பத்து நாள் சாப்பிட்றாங்க, மூலம் சரியாயிருது, மறுபடியும் திரும்பி வருமா?
அது வராது தம்பி,
வராது தம்பி. இது இதுலேருந்து அத்தி போயிருது தம்பி. இது இது
ஆ
இது அத்து போயிடும்.
வந்து கண்டினியூவாக அப்படியே அத்தி போயிருது, அத்தோட முடிஞ்சிருது அது.
எனக்கு
பா
செருக்கஞ்செடி உரம் இறுக்கி பிடிக்கணும் மாமா, அது மாதிரி அது இறுக்கி பிடிச்சிருக்கு காய்.
ஆ
ஆமாம். ம்
ஆனந்தி, என் மனசு போல இந்த கீரை சுத்தமாக இருக்கு பாரு.
நான் காம்போட கிள்றேன்னு எப்படி கிள்றீங்க? இலைய மட்டும் தனியாக எடுக்கிறீங்களா?
ஆ ஆமாம்,
ஏன் அப்படி இப்படி கிள்ளனா என்ன?
இல்லையே நாங்கள் இப்படி கிள்ளி இருக்கிறோம்.
நல்ல கீரையாக பார்த்து பாரு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? மூலத்துக்கு ஏற்ற மருத்துவ குணம் கொண்ட துத்துக்கீரை இலை பறிக்க வந்திருக்கிறோம். வாங்க பறிச்சிடலாம். இங்க பாருங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க.
அண்ணே, எதுக்கு நல்லது அண்ணே இது?
ஆ மூலத்துக்கு தான் நல்லது.
உள் மூலமா வெளி மூலமா?
உள் மூலம் வெளி மூலம் எல்லா மூலம்.
இது
மூலம்னா பொதுவாக மூலத்துக்கு தான்.
ஆ
ஆ
இது பாருங்க, மூலிகை பொருள் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. சரியான மூலிகை பொருள் இது, இந்த மூலத்துக்கு ஏற்றது. அதான் இப்போ பறிக்கிறதுக்கு வந்திருக்கோம், வந்து பறிச்சிட்டு இருக்கோம் இப்போ.
அண்ணே, இது பச்சை திங்கலாம் தெரியுமா?
ஆ ஆமாம் ஆமாம், பச்சை திங்கள்
பச்சை வெங்காயம், நாட்டு வெங்காயம் இந்த ஆ ஆ மழை பெஞ்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, கழுவ வேண்டியதில்லை, திங்கலாம்.
யானே வெங்காயம் வேண்டியதில்லை, அப்படியே திங்கலாம். முன்னாடி மழை பெஞ்சு தானே இருக்க,
சும்மாயே நான் சாப்பிட்றேன் பாருங்க.
நல்லா கொழுந்து இலைய சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் மரமரப்பாக தான் இருக்கும். ஆனால் நோய் இருந்தால் நீங்கள் லட்ச ரூபா கொடுத்து செலவு பண்ணாலும் அது தீராது. இது மாதிரி துதிக்கீரை பறித்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாயிடும். துத்திக்கீரை
துத்திக்கீரை
நல்ல கீரையை பறிக்கா. ஏங்க கடைஞ்சிடலாமா இல்லை துவையல் அரைச்சிடுவோமாமாங்க?
துவையெல்லாம் இறங்கலாம்.
நீ நானே திங்கிறேன், நீ டெய்லி திங்கிற, நீ திங்க மாட்டேங்கிறியா?
இந்த நான் தான் தின்னேனே.
அது நான் வெங்காயத்தெல்லாம் தின்னேன், வெங்காயத்தை தான் தின்னேன்.
இங்க வர நானும் திங்கிறேன். வெங்காயம் சேர்த்தா தான் நல்லா இருக்குமா?
நல்லா வள வள
ஆனால் காய் வந்து மோர் சிலிப்பர் கட்ட மாதிரி இருக்கும்.
ம்
அந்த பாருங்க.
அதான் அந்த இந்த இந்த இருக்குல்ல காய், இது மஞ்சளாக பூக்கும், பூ வந்து மஞ்சளாக பூக்கும், பெருசு பெருசாக இருக்கும், இதோட பெருசாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இங்கே பாருங்க எப்படி அடுக்கடுக்கா இருக்குது பாருங்க, அழகா இருக்குது பாருங்க. பூ நல்லா இருக்கும்க்கா, மஞ்சள் மஞ்சேர்னு இருக்கும்.
திருப்பூர்ல நாங்க இது ஒரு வீடியோ எடுத்திருக்கிறோம்.
அண்ணே நாங்கள் திருப்பூரில் சமைச்சு எல்லாருக்கும் காட்டியிருக்காம அதை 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 அந்த வீடியோ பார்த்துட்டு தான் கேட்குறாங்க நம்மள்ட்ட.
ஆ
இப்போ
ஆமா ஆமா.
நான் இருக்கானே
இருக்கு இருக்குது தம்பி, நிறைய இருக்குது. நம்ம ஊரில் கிராமப்புறத்துல எல்லாம் இது கிடைக்குது தம்பி.
அனமா இருக்கு.
டவுன் ஊரில் கிடைக்கிறது சங்கட்டம்.
என்ன பூ பூக்கல?
இன்னும் பூ வைக்கலை, பிஞ்சு காயா தானே செடி.
பூக்களை ஆ காய் தான் வச்சிருக்கு. ஆனால் பூ
இந்த பாரு தம்பி, இப்போ தான்
ஆ
ஓஞ்சிட்டு போயிருக்கு.
காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்க சின்ன காய் இப்போ தான் காயே வைக்க ஆரம்பிச்சிருக்கு.
அதான் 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 அதான்.
இலையும் பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குது பாத்தீங்களா?
ஆ
மழை தொடர்ந்து பெஞ்சனால மழை
மழை வந்து பதினஞ்சு நாளாக தொடர்ந்து மழை நாளாக மண்ணு கிண்ணு எதுவுமே இல்லை, தூசி கீசி எதுவும் இல்லை.
நல்லா இருக்கு.
சுத்தமாக இருக்குது, கீரையும் சுத்தமாக இருக்குது, தோட்டமாகவும் ஆளாக
நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
இந்தா.
இருக்கு இந்த இடத்துக்கிட்ட.
ஆமா ஆமா.
ஆனந்தி, என் மனசு போல இந்த கீரை சுத்தமாக இருக்குது பாரு.
நான் காம்போட கிள்றேன்னு எப்படி கிள்றீங்க? இலைய மட்டும் தனியா எடுக்கிறீங்களா?
ஆ ஆமாம்.
ஏன் அப்படி இப்படி கிள்ளனா என்ன?
இல்லையே, நாங்கள் இப்படி கிள்ளி இருக்கிறோம்.
நல்லா கீரையாக பார்த்து பாரு.
எப்படி இருக்கு பாருங்க. அதுக்கு பூச்சி அது
இல்லை பூச்சி அடிச்சிருக்கு மழை பெஞ்சதுனால. என்ன எருக்கஞ்செடி மேலே
எருக்கஞ்செடி ஓரம் இறுக்கி பிடிக்கணும் மாமா, அது மாதிரி அது இறுக்கி பிடிச்சிருக்கு காய்.
ஆ எருக்கங்காய் சூப்பராக இருக்குண்ணா. எருக்கங்காய் ஏன்னா
ஆ
இங்க பாருங்க, இதெல்லாம் பூத்து
எருக்கங்காய்
அது என்ன பஞ்சு இது இளம் பஞ்சு மாதிரி பறக்குமே வெடிச்சிச்சுன்னா
வெடிச்சதுன்னா ஊரு ஃபுல்லாக பறந்துடும்.
ஊரா போகும். அப்படி பறந்து காற்றுல அப்படியே தள்ளி தள்ளி
இதெல்லாம் முத்தி போச்சு பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க காயெல்லாம்.
ம் ம் உள் மூலம், வெளி மூலம், நடு மூலம், எல்லா மூலத்துக்கும் நல்லது. ஆ
ஆதி மூலத்துக்கு வரைக்கும் நல்லது இது.
ஆதி மூலம்
எல்லா மூலத்துக்கு சிறப்பான மருத்துவ குணம் கொண்ட துத்திக்கீரை.
போதுமா? நிறைய
எது வேணாலும் பற்றிக்க.
பாருங்க. இது கோரை நரிச்சி நரிச்சி தூண்டி சின்ன தூண்டி கட்டுறதுக்கு வச்சிருக்கிறோம்.
நரிச்சி.
ம்
ம்
அண்ணே வாங்கி மீன் புல்லு மீன் பிடிப்பா மீன் துணி போட்டு.
ஆ ஆ பிடிப்போம் பிடிப்போம். இந்த மாதிரி வேட்டைக்கு கிளம்பிட வேண்டியதுதான்.
ம்
நண்டு வேட்டை, மீன் வேட்டை.
இந்த துவையெல்லாம் அம்மியில அரைக்கணும், அப்பதான் டேஸ்டா இருக்கும்.
அண்ணா என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
தம்பி, இது மூலத்துக்கு உள்ள மூலிகை பொருளை பறிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ரொம்ப பேர் என்ன இந்த நம்ம திருப்பூரில் ஒரு வீடியோ போட்டோண்ணா ஒரு ப அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ
என்னக்கா
அந்த வீடியோ பார்த்துட்டு தான் இப்போ ரொம்ப பேர் கேட்குறாங்க இப்போ துத்திக்கீரை கிடைக்கும் கிடைக்கும்.
இது யார் கேட்டாலும் நம்ம கொடுப்போம் தம்பி. இது மருத்துவ குணம் கிடைச்சது, இது கிடைக்காத பொருள். இது வந்து அவங்க ஏரியாவிலலாம் கிடைக்காது, நம்ம ஏரியாவில் இது கிடைக்கிது. யார் கேட்டாலும் இதை கொடுத்து அனுப்பி விடுவோம் தம்பி. நம்மளால் முடிஞ்ச உதவி இதை பண்ணுவோம்.
சரிண்ணே, எதனாலண்ணா வருது மூலம்?
அதை அதுதான் தம்பி.
அண்ணா எதனாலண்ணா மூலம் வருது?
உடம்புல ஒவ்வொரு சூடு காரம் அதிகமாக சாப்பிட்றாங்கல்ல அவங்க, அந்த வண்டியிலே உட்காந்து டிரைவர் வந்து கீட்டு எழுந்திரிக்க முடியாமல் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் தான் லாரி டிரைவர்லாம் இப்போ ஓட்டுவாங்க, இறங்க மாட்டாங்க டிரைவர், மாற்று டிரைவர் போடாமல்.
ஆ ம்
அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ஹீட்டுக்கெல்லாம் இது வரும் தம்பி கண்டிப்பாக.
ஆ ஆ
அதனால தான் அந்த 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 நோயெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடியது சாதாரண மூலிகை தான் இது.
சாதாரண சாதாரண ஒரு இலைக்கு அவ்வளோ பவர்ண்ணா.
அவ்வளோ பவர் இருக்குது. ஆனால் நம்மளோட இதை அலட்சியமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதை எங்கேயே இருந்து கண்டுபிடிச்சி இப்போ கேட்டிருக்காங்க பாரு, இப்போ அவங்களுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
போது நூறு பேரில் ஒருத்தருக்காவது மூலம் இருக்கும். ஆனால் வெளியே சொன்னால் வெக்கம்னு சொல்லி வெக்கப்பட்டுக்கிட்டு யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் வெக்க போட்டாலும் பரவாயில்ல, யாராவது உங்களுக்கு இது கிடச்சிச்சினாக்கா தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கே கிடைக்கலனாலும் கூட யாரோ மூலம் இருக்கிறவங்களுக்கு இது கிடச்சிச்சின்னா பறித்து கொடுங்க. அவங்களுக்கு இது மூலியம் உங்கள் மூலியமாக அவங்களுக்கு மருத்துவ குணம் இது முதல்ல வந்து அவங்களுக்கு குணமாயிரும். எங்கள் ஊரில் நிறைய கிடைக்குது.
மூளை இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்க பறிச்சு கொடுங்க.
ஆனால் வேணும்னா தகவல் சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா. ஏன்னா இந்த மூளை பௌத்திரன்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் தனியார் ஆஸ்பத்திரி வச்சுட்டு எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் போட்டு இந்த மாதிரி இல்லாமல் இது போட்டு சாப்பிட்லாம் தம்பி.
ஒன்றும் இல்லைண்ணே.
ஆ
இப்போ வந்துண்ணே பஸ் ஸ்டாண்டுக்கு போ, மூலம் மூலம் மூலம்
அங்கே தான் ஓட்டியிருக்கோம். சின்ன போஸ்டரில் அடித்து ஓட்டியிருக்கோம். மூலபத்திரம்
தங்க
பஸ் ஸ்டாண்டு.
விரவிக்கும் இது வரைக்கும் பார்க்க டாக்டர் இவரை அணுகுன்னு அவரை அணுகுன்னு போட்டிருக்காங்க.
அதே மாதிரி பாத்ரூமுக்கு பொது பாத்ரூமில் போ, அங்கேயும் இந்த மூளை தான் ஓடி இருக்கும்.
அதுதான் எழுதியிருக்கும். ஆனால் ஒன்று இது வந்து எவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கிடைச்சி, ரொம்ப எளிமையான மருந்து.
அது வெங்காயத்துக்கு என்னமா வள வளன்னு ஓடிடும். வள வளன்னு இருக்கும்.
இது சாப்பிட்டதுல அவ்வளோ ஒரு கு குணமாகும் அது.
ம்
நான் அந்த சாக்குல நம்மளும் பறிச்சு சாப்பிட்டுட்டாங்க தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், உங்களுக்கும் வராது.
அண்ணே நீங்கள் நல்லா சரி, அது சாப்பிட்டா மூளை வந்துருமா உங்களுக்கு?
நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டோம். ஏன் வராது?
ந நல்லா இருக்கிறவங்களும் வந்துடும் சாப்பிட்டா.
இல்லை இல்லை இல்லை, தடுக்கிறதுக்கு தான் இது ம மருந்து.
வராம இருக்கிறதுக்கும் சாப்பிடலாம், வந்தவங்களும் சாப்பிட்டுக்கலாம்.
அட்வான்ஸாக சாப்பிட்றீங்க.
ஆமாம்,
ஆமா ஆமா, உடம்பு சூடுனாலையும் கட்டி வருது
சரி சரி.
இது வெங்காயம் வெங்காயமும் இதுவும் இந்த இலையுமே திங்க அது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும்.
இல்லைங்க, அதுக்கும் சாப்பிட்டுக்கலாங்க. ஏன் நீ வெங்காயம் இல்லாம சாப்பிட மாட்டீங்களா?
ஆனால் நான் தின்னேன் இது மாதிரி நாட்டு வெங்காயம் ஒரு
நான் அக்கா திங்கிற பாருங்க.
ம் நான் சாப்பிட்டேன், ரெண்டு வாய் பறித்து சாப்பிட்டுட்டேன்.
அஞ்சு வெங்காயம் உரிச்சு இந்த இலையில ஒரு பத்து இலை பறித்து காலையில
நல்லா இருக்கு.
ம் அதனால எனக்கு எந்த வியாதியும் வராது.
வெறும் வயிற்றுல நான் சாப்பிட்டேன்.
இந்த இருக்க துத்திக்கீரை இது வந்து உள் மூலம் வெளி மூலம் ஆதி மூலம் வரையும் சாப்பிடலாம் தம்பி.
ஆ அவ்வளோ சக்தி வாய்ந்தது.
அவ்வளோ சத்து மிக்கது. அவ்வளோ ச மூலிகை வந்து சத்தான மூலிகை பொருள். ரொம்ப எளிதில் கிடைக்கக்கூடிய கிராமப்புறத்து நிறைய கிடைக்கும். ஏன்னா இப்போ தொடர்ந்து பதினஞ்சு நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால நல்லா செடியெல்லாம் தழுத்து போய் நல்லா இருக்குது.
ம்
ஒரு இலையை பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள், மழை பதினஞ்சு நாளாக தொடர்ந்து மழை பெய்யறதுனால ஒரு இலையை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. பூவரச மரத்தில் பூவரச இலை இருக்குமோ அவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் துத்திக்கீரை. எங்கள் ஏரியாவில் ஆ அந்த தம்பி காய்
காயை பற்றியா அண்ணி, இந்த செடியை பார்க்குறவங்களுக்கு எப்படி இந்த காய் எப்படி இருக்கும், பூ எப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் பூ இப்போ பூக்கலை, அதை காயை காட்டுங்க.
பூ பூக்கலை காயை பாருங்க, அங்கங்க மோர் சிலுப்புற கட்டை மாதிரி இருக்கும். அங்கே பாருங்க பெருசாகவும் இருக்கும்.
மோர் சில்புற கட்டை.
ஆ
அது மாதிரி தான் வரி வரியாக இருக்காது.
ஓ அப்பா.
ஆமாய்யா, அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது ப்ரோ.
ஆமாம், அந்த பாருங்க, இந்த இருக்கு பாருங்க வரி வரியா, அதே மாதிரி தான் இருக்கும்.
ஆ
என்ன அண்ணி அடிக்கு
ஆனால் இது பூ வந்து மஞ்சளாக இருக்கும்.
ஆ
ம்
அனைத்து வகையான மூல நோய்களும் வந்து அன்னிய அணுகவும். யாருக்கு மூல நோய் இருக்கோ உடனே கிழவத்திற்கு வந்தீங்கன்னா இங்கே நாட்டு மருத்துவர் இருக்கார், சந்திரா அண்ணி இருக்காங்க.
வா, மூலம் இருந்தாலும் சரி கீழே இருந்தாலும் சரி வாங்க.
ஒன்றும் கிடையாதுங்க. காலையில் காலையில் வெறும் இலையா பத்து வெங்காயம், அஞ்சு வெங்காயம் பத்து இலை பறித்து காலையிலே சாப்பிடுங்க, சௌரியமாக போயிடும்.
எத்தனை நாளைக்கு சாப்பிடணும்?
அது ஒரு மாதத்துக்கு சாப்பிடலாம். எப்படி எங்கே எங்கே இருக்க இலை அது இருக்குது, நமக்கு உடம்புக்கு தகுந்த மாதிரி சாப்பிடலாம். இது
சரி சரி.
நான் சாப்பிட்டேன்,
அதான் உங்களுக்கு எத்தனை நாள் ரெடி ஆனிச்சு? ஒரு வாரத்துலையா பத்து நாள்லையா?
அது ஒரு மாதம் சாப்பிட்டேன் தம்பி.
ஒரு மாதம் ஆகுமா? இல்லை இல்லை, சில பேருக்கு ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட முடியாதவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க?
ம்
எல்லாம் கிடைக்காது.
எல்லாம் கிடைக்கும், நம்ம கிராமம் தானே, அதனால கிடைக்கும். அதனால நான் தின்னேன்.
இல்லைண்ணே ஒரு வாரத்தில் ரெடி ஆகும்ல?
ஆமாம், ஆகிடும்.
ஆ ரைட்.
போதுமில்லங்க.
ஆ ஆ.
இந்த நோய் வந்துட்டுனா வெக்கப்படாதீங்க. யாரும் வெக்கப்பட்டுக்கிட்டு யாருக்கிட்டையும் சொல்லிட்டா வெக்கமாக இருக்குமா போக்குவரத்துன்னு எதுவும் நினைக்காதீங்க. போய் டாக்டரை பாருங்கள். அப்படியே டாக்டரை பார்க்க முடியாமல் வசதி வாய்ப்பு இல்லை, காசு பணம் இல்லாத நீங்கள் இது மாதிரி உங்கள் ஊர்லேயும் வந்து கிராமப்புறத்துலேருந்து துத்தி இலை கிடைக்கும். இதுவும் சின்ன வெங்காயம் இருக்குது பற்றியெல்லாம் நாட்டு வெங்காயம். இந்த நாட்டு வெங்காயமும் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மூலங்கிறதே அத்து போயிடும், உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அது நீங்கள் எந்த டாக்டர்கிட்டையும் போய் ஆப்ரேஷன் பண்ணணும் போகணும் வரணுங்கிறதுக்கு இலையே இல்லாமல் போயிடும். ரொம்ப எளிதில் கிடைக்கக்கூடிய மருந்து தான் இது.
உங்கள் ஊரில் இந்த மாதிரி துத்தி இலை கிடைக்கலனாக்கா எங்கள் வீடியோ பார்த்துட்டு எங்கள் மெயிலுக்கு எங்கள் வீடியோவில் வந்து மெயில் ஐடியை கொடுத்துருக்கோம். அந்த மெயில் ஐடிக்கு மெயில் அனுப்புங்க. நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இதை அனுப்பி வைக்கிறோம். அட்ரஸோடு அனுப்பி விடுங்க, நாங்கள் உங்களுக்கு அனுப்பி விட்றோம். அதை
அண்ணே, இது எவ்வளவு நல்லது ம மூலத்துக்கு?
ஆ
ரொம்ப ரொம்ப நல்லது தம்பி. நம்ம எவ்வளோக்கு சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு சௌரியமாக போகும் தம்பி. ஒரு வாரத்தில் என்ன ரெண்டு வாரத்தில் சௌரியமாக போயிடும் தம்பி.
சரிங்கண்ணே, சில பேர் பச்சையாக சாப்பிட மாட்டாங்க. அது என்னென்ன பண்ணி சாப்பிடலாம்? துவைய அரைச்சி சாப்பிடலாமா, சட்னி வைக்கலாமா, இல்லை குழம்பு வைக்கலாமா, எப்படி எந்த வகையில் சாப்பிடலாம்? தெளிவாக சொல்லுங்கள்.
குழம்பு எல்லாம் வைக்கக்கூடாது தம்பி, காரம் கொஞ்சமெல்லாம் சேர்க்கக்கூடாது.
குழம்பு
இல்லை துவையல் பண்ணி சாப்பிட்லாம்.
சரி.
வந்து காரம் அதிகம் உரப்பு இல்லாமல்,
என்ன வதக்கி திங்கலாம், கீரை மாதிரி வதக்கி
ஆ,
இல்லை எண்ணெயில் போட்டு வதக்கி கீரை மாதிரியே அந்த வெங்காயத்தை வெட்டி போட்டு லேசாக அரை உப்பாக போட்டு கீரையாக வதக்கி திங்கலாம் தம்பி.
திங்கலாம். சின்ன சீரகம் போட்டு
சோத்துக்கு கீரை திங்க.
இப்போ மெயினாக உப்பு, இந்த வர மிளகா பச்சை மிளகா சேர்க்கக்கூடாது.
இதெல்லாம் அந்த காரம் சேர்க்கக்கூடாது. இதில்
மிளகு, பச்சை மிளகாய், பட்டை மிளகாய் இதெல்லாம் காரம்லாம் சேர்த்துக்க கூடாது. ஒன்று ரெண்டு வச்சிருந்து நம்ம எப்படி கீரை வதக்குறோமோ அதே மாதிரி கீரை மாதிரி வதக்கி சாப்பிடலாம்.
ம் சரி, இப்போ பத்து நாள் சாப்பிட்றாங்க, மூலம் சரியாயிருது, மறுபடியும் திரும்பி வருமா?
வராது தம்பி. இது இதுலேருந்து அத்தி போயிருது தம்பி.
அது வராது தம்பி.
இது இது
ஆ,
இது அத்து போயிடும்.
வந்து கண்டினியூவாக அப்படியே அத்தி போயிருது, அத்தோட முடிஞ்சிருது.
ஏன்
இது அவங்க ஆயுசு காலம் வரைக்கும் திரும்பி அதை எட்டி பார்க்காது.
அப்பா அவ்வளோ பவர்னா?
ரொம்ப காரமாக சேர்த்தாக்கா மறுபடியும் வரும்.
அவ்வளோ பவர் இருக்குது கடைசியில்.
காரம் இல்லாமல் நம்ம மீடியமாக செஞ்சால் அதுக்கு தகுந்த அப்படியே உடம்பு சௌகரியமாக போயிடும்.
இதை சாப்பிட்டு முடிஞ்சவொடனே அதிகமாகவும் காரம் சாப்பிடக்கூடாது. நம்ம அதோட நார்மலாக கொஞ்சம் கொஞ்சம் காரத்தை கட் பண்ணிக்க வேண்டியது தான்
ம்
மெயினா காரத்தினால தான் வர்றது
ம்.
வர்றது.
ஆமாம், காரத்தினால தான் வர்றது.
அதனால தான் சூட்டுனால வர்றது தான் அதெல்லாம் வர்றதுக்கு.
ஹீட்னால சூட்டு, இது காரத்தினால தான் வர்றது.
உடம்பு பலகீனம் கம்மியாக போயிருது காரத்தினால, அதுலேருந்து வர்றது தான் இது.
பாருங்க, இந்த அளவுக்கு வந்து துத்திக்கீரை பறிச்சிட்டோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி
ஆனந்தி சொன்னது
ஆனந்த் சொன்னது மாதிரியே
சொன்னது மாதிரியே
மாதிரி
செய்யுங்க.
மறக்காமல் செஞ்சுருங்க.
மறக்காம செய்யுங்க.
உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா எங்கள் வீடியோ பார்த்துட்டு எங்களை அணுகுங்க. நாங்கள் உங்களுக்கு தேவையில்ல தேவைன்னா தர்றோம்.